Hi guys, welcome back to our channel. So இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னா India's weird places part two தாங்க பார்க்க போறோம். ஆமாங்க, போன சீரீஸ்ல கர்ணி மாதா டெம்பிள் பத்தி பார்த்திருப்போம். அது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா உங்களுக்கு இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ அந்த வீடியோவை நீங்க பார்க்கணும்னா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி மறக்காம பாத்துடுங்க. ஸோ இன்னைக்கு வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒரு என்டையர் கிராமம் மட்டும் இல்லாம அந்த கிராமத்தை சுத்தி இருந்த எண்பத்தி நான்கு கிராமங்களும் நைட்டோட நைட்டா மூட்டை முடிச்சோட காலி பண்ணி போயிருக்காங்கங்க. ரொம்பவே வியர்டா இருக்குல்ல. சோ அதனாலதாங்க நம்ம சீரீஸ்ல இந்த பிளேஸ நான் செகண்ட் இடத்துல வச்சிருக்கேன். நம்ம இன்னைக்கு பார்க்க போற பிளேஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா KULDHARA VILLAGE. இந்த KULDHARA VILLAGE எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா ராஜஸ்தான் மாநிலத்துல தாங்க இருக்கு. இந்த குல்தாரா வில்லேஜ்ல நைட் ஆறு மணிக்கு மேல யாருமே ஸ்டே பண்ண முடியாதுங்க. ஆறு மணிக்கு மேல யாருமே அங்க அலௌட் இல்லைன்னு அங்க இருக்க போர்ட்லயே வந்து எழுதி போட்டிருப்பாங்கங்க. அதையும் மீறி நீங்க நைட் அங்க ஸ்டே பண்ணீங்கன்னா உங்களுக்கு மரணம் நிச்சயம்னு சொல்றாங்கங்க. ஏன் அங்க நைட் யாரும் ஸ்டே பண்ண முடியாது, ஏன் அங்க ஸ்டே பண்ண மாட்டாங்கன்றதுக்காக ஒரு பேக் ஸ்டோரியுமே இருக்குங்க. வாங்க அது என்ன பேக் ஸ்டோரின்னு பார்க்கலாம். ஆயிரத்தி எட்நூறுல ராஜஸ்தான் அரசவையில் வேலை செய்துட்டு இருந்த திவான் ஒருத்தர் KULDHARA VILLAGE பெண் ஒருத்தர் மீது ஆசைப்பட்டிருக்காருங்க. அப்படி ஆசைப்பட்ட அவர் அவங்க வீட்டுல வந்து பெண் கேட்டிருக்காரு. ஆனா அவங்க பேரண்ட்ஸ் தர மறுத்திருக்காங்க. ஏன்னா குல்தாரா வில்லேஜோட வழக்கத்தின்படி அவங்க சொந்தத்துல மட்டும்தாங்க கல்யாணம் பண்ணுவாங்க. வெளியிடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்தா அது அவங்களுக்கு கௌரவ குறைச்சலா நினைச்சாங்கங்க. அதனால அவங்க கல்யாணம் பண்ணி தர்றதுக்கு மறுத்தாங்க. அதற்கு அந்த திவான், நீங்க இந்த பெண்ணை எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கலனா இந்த மொத்த ஊரையே நான் அழிச்சிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காருங்க. அதற்கு பயந்த குல்தாரா வில்லேஜோட மக்கள் நைட்டோட நைட்டா ஃபுல் வில்லேஜையுமே காலி பண்ணிருக்காங்கங்க. தன்னோட மான மரியாதைக்காகவும் அந்த திவானோட மிரட்டலுக்கு பயந்தும் அந்த என்டையர் கிராமத்தையே காலி பண்ணிருக்காங்கங்க. அவங்க காலி பண்ணது மட்டும் இல்லாம அந்த கிராமத்தை சுத்தி இருக்க எண்பத்தி நாலு கிராமங்களும் நைட்டோட நைட்டா காலி பண்ணிருக்காங்கங்க. அப்படி காலி பண்ணிட்டு போனவங்க சும்மா போலங்க, அந்த கிராமத்துக்கு ஒரு சாபத்தை விட்டுட்டு போறாங்கங்க. ஏன்னா அவங்க இருந்து பிறந்து வளர்ந்த இடம் இல்லையா, சோ அதனால அந்த கிராமத்துக்கு ஒரு சாபத்தை விட்டுட்டு போறாங்கங்க. அது என்ன சாபம்னு பாத்தீங்கன்னா, இந்த குல்தாரா வில்லேஜ்ல யாருமே வந்து ஸ்டே பண்ண முடியாது. அப்படி இரவுல ஸ்டே பண்ணாங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கு மரணம் நிச்சயம் அப்படின்ற ஒரு சாபத்தை விட்டுட்டு அந்த ஊரை காலி பண்ணி போயிருக்காங்கங்க. அதனாலேயே இப்ப வரையும் அந்த கிராமத்துல இரவு ஆறு மணிக்கு மேல யாருமே போக மாட்டாங்க. என்னதான் அந்த கிராமம் வந்து அபேண்டண்டா இருந்தாலும் பல நேர்த்தியான கட்டிடங்களும் அழகான வீடுகளும் நிறைய கிணறுகளும் அது மட்டும் இல்லாம ஒரு அழகான கோவிலும் இருக்குன்னு சொல்றாங்க. இவ்வளவு அழகா இருக்க இந்த கிராமத்துல மக்கள் யாருமே வாழலன்றது ரொம்பவே ஆச்சரியமா தான் இருக்குல்ல. சோ அதனால தாங்க நம்மளோட இந்தியாஸ் வியர்டு பிளேசஸ் சீரீஸ்ல நான் இந்த பிளேஸ் செகண்ட் பிளேஸ்ல வச்சு உங்ககிட்ட நான் இதை கன்வே பண்ணணும்னு ஆசைப்பட்டாங்க. உங்களுக்கு சான்ஸ் கிடைச்சா ராஜஸ்தானுக்கு போய் இந்த பிளேஸ கண்டிப்பா விசிட் பண்ணி பாருங்க. சோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அண்ட் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருந்திருக்கும் நான் நம்புறேன். சோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய நிறைய வீடியோஸ் உங்களுக்காக காத்துட்டு இருக்குங்க. சோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you so much. Bye.